அகரம் ஜெயராமன் அவர்களோடு சன்னதி தெரு வீட்டில் பகவான் அமர்ந்திருக்கும் பொழுது விதமென்று ஒரு மூலையில் ஏதோ நீளமாக சற்று கருமையாக வளைந்து வளைந்து காணப்பட்டது. உடனே பகவான், ஜெயராமா, அதோ பார் ஒரு பாம்பு என்று சொல்லி மிகவும் பயந்து போனவர் போல் காணப்பட்டார். உடனே ஜெயராமன், அகரம் ஜெயராமன் எழுந்து கொண்டார். அதை நோக்கி நடக்க ஆரம்பித்தார். உடனே பகவான் மிகவும் பயந்தவராய், ஜெயராமா, அது கிட்டே போக வேண்டாம்மா, அது பாம்பு.